வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மறைக்கப்பட்ட திருவள்ளுவர் வரலாறு, யாரும் சொல்லாத உண்மைகளை நாம் இந்த காணொளியில் காணப்போகிறோம். இன்று நம்மில் ஒவ்வொருவரும் சொல்லும் ஒரு பெயர் திருவள்ளுவர். ஆனால் அவர் யார் என்று உண்மையில் நாம் அறிவோம். முப்பதாயிரம் ஆண்டுகள் பழமையான தமிழ் நாகரிகத்தின் மையத்தில் நின்று ஒரு மனிதர் மனிதனின் வாழ்வை, தத்துவத்தை, தர்மத்தையும் குறள்களாக வடித்தார். அவரின் பெயர்தான் திருவள்ளுவர். ஆனால் அந்த பெயரின் பின்னால் மறைந்திருக்கும் மர்மம் இன்று வரை தீராத புதிராகவே உள்ளது. திருக்குறள் ஒரு உலக நூல். ஒவ்வொரு நாட்டிலும் மொழிபெயர்க்கப்பட்ட, ஆனால் அதன் ஆ ஆசிரியரின் முகம் வரலாற்றில் மறைந்துவிட்டது. நூற்றாண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் ஒரு கேள்வி மட்டும் இன்னும் உயிருடன் இருக்கிறது. திருவள்ளுவர் உண்மையில் யார்? சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், திருவள்ளுவர் மயிரா மயிலாப்பூரில் பிறந்தார் என. சிலர் மதுரையில், சிலர் கூறுகிறார்கள் அவர் பிறந்ததே கடற்கரை சிறு கிராமத்தில் என. ஆனால் அவரின் மதம் பற்றி வந்தால் மூன்று ஆயிரம் ஆண்டுகளாக விவாதம். ஜெயினர் என்கிறார்கள் சிலர், சைவர் என்கிறார்கள் சிலர், பௌத்தர் என்கிறார்கள் இன்னொருவர். ஆனால் ஏன் இத்தனை குழப்பம்? ஏன் அவர் அவர் பற்றிய உண்மை வரலாற்று மறைந்துதான் இருக்கிறது? சங்க காலம், அதுதான் திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் என பலர் கூறுகிறார்கள். அந்த காலம் மதமும் அரசியலும் ஒன்றாக கலந்திருந்தது. அந்த சூழலில் மனித நேயத்தை மட்டும் பேசும் ஒருவரின் குரல் பலருக்கு பொருந்தவில்லை. அவரின் சொற்கள் கடவுளை கடந்தன, மனிதனை உயர்த்தின. அவர் கூறினார், அன்பே உயிரின் அடிப்படை. அவர் போதனை அனைத்து மதங்களையும் தாண்டிய ஒன்று. ஆனால் இதுவே சிலருக்கு பிடிக்கவில்லை. அவரின் அடையாளம் மறைக்கப்பட்டது. அவர் வாழ்ந்த காலம் குழப்பப்பட்டது. அவரின் உருவம் கூட மாற்றப்பட்டது. இன்றும் வரலாற்றாளர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், திருவள்ளுவர் யார்? ஒரு தத்துவ ஞானியா? ஒரு மத சிந்தனையாளரா? அல்லது ஒரு மறைக்கப்பட்ட அரசர், யாரும் சொல்லாத வரலாறு உடையவரா? இந்த கேள்விக்கான பதில் அடுத்த கணங்களில் நாம் பார்க்க போகிறோம். திருவள்ளுவரின் உண்மையான அடையாளத்தை வரலாற்று சான்றுகள் வழியாக, பழமையான நூல்களின் சாட்சியாக தேடப்போகிறோம். இதுதான் மறைக்கப்பட்ட திருவள்ளுவர் வரலாற்றின் தொடக்கம்.
பட்டுக் கைகளால் எழுதப்பட்ட பழைய பழைய ஓலைச் சுவடுகளில் மறைந்திருக்கும் திருவள்ளுவரின் தடங்கள் இன்னும் காணப்படுகின்றன. ஆனால் அவை கூறும் உண்மை ஒவ்வொரு நாளும் மாற்றப்பட்டுள்ளது. சிலர் சொல்லுகிறார்கள், திருவள்ளுவர் பிறந்தது மயிலாப்பூரில், மத கோவில்களின் நிழலில், கடல் காற்று வீசும் அந்த இடத்தில் ஒரு பெரிய சிந்தனையாளர் உருவானார் எனும் கதை. மற்றொரு வரலாற்று கதை அவர் மதுரையில் பிறந்தவர் என்கிறது. பாண்டிய நாட்டின் பூமியில், சங்க கவிஞர்களின் மத்தியில் தத்துவம் பிறந்தது எனும் வாதம் அது. அவரின் பிறப்பிடத்தை பற்றிய கருத்து மாறுபாடு இத்தனை இருந்தாலும் அவரின் எழுத்தின் ஆழம் ஒரே ஒன்றை மட்டும் சொல்லுகிறது: அவர் எல்லாவற்றையும் கடந்த சிந்தனையாளர். இப்பொழுது பார்ப்போம் அவரின் மத அடையாளம் பற்றிய தேடலை. பல அறிஞர்கள் கூறுகிறார்கள், திருவள்ளுவர் ஜைனர். அவரது திருக்குறளில் அகிம்சை பற்றிய போதனை, உயிரை கொல்லாதே என்ற வாக்கு ஜைன மதத்தின் மைய கொள்கையுடன் ஒத்துள்ளது. மேலும் அறன் வலியான் அருள் இல்லான் என அவர் கூறும் குறள், அருள் என்பது ஜைனர் சொல்லும் அகிம்சை என்ற அர்த்தத்தில் காணப்படுகிறது என பலர் விளக்குகின்றனர். ஆனால் மற்றொரு பக்கம் சைவர்கள் கூறுகிறார்கள், திருவள்ளுவர் ஒரு சைவர் சித்தர். அவரது குறள்களில் அன்பு மற்றும் அருள் என்பவை சிவபெருமானின் தத்துவம் என்று விளக்கப்படுகின்றன. சிலர் கூறுகிறார்கள், வள்ளுவர் என்ற பெயரே வள்ளல் பிளஸ் உரவர் எனும் தெய்வ நாமம் சைவ மரபில் இருந்து வந்தது என. பௌத்தர்கள் கூறுகிறார்கள், திருவள்ளுவரின் கருத்துக்கள் பௌத்த தத்துவத்துடன் ஒத்துப்போகின்றன. அழுக்காறு நீக்கல், மன அமைதி, இன்ப துன்ப சமநிலை இவையெல்லாம் புத்தரின் போதனைகள் அல்லவே. ஒரு பக்கம் ஜெயினர், ஒரு பக்கம் சைவர், இன்னொரு பக்கம் பௌத்தர். அவர் எல்லோரிடமும் தன்னை வெளிப்படுத்தி விட்டார் போல. அவரின் சொற்கள் எந்த மதத்தின் குரலாகவும் இல்லை, மனிதனின் குரலாகவே ஒலிக்கின்றன. திருக்குறள் தத்துவமும் மதத்தை கடந்து அது மனிதனின் நெஞ்சை நோக்கியது. அவன் வாழ்வை நெறிப்படுத்தும் வழியை கற்றுத்தந்தது. இப்பொழுது சில வரலாற்று ஆதாரங்களை பார்ப்போம். பெரிய புராணம், திருவிளையாடல் புராணம், மேலும் சில சங்க இலக்கியங்கள் அவை அனைத்தும் வள்ளுவரை பற்றி சில அடையாளங்களை சொல்லுகின்றன. ஆனால் எந்த நூலும் தெளிவாக அவரது வாழ்க்கை சுருக்கத்தை தரவில்லை. அதனால்தான் வரலாற்றாசிரியர்கள் குழப்பமடைந்தார்கள். அவர் எந்த காலத்தில் வாழ்ந்தார் எனும் கேள்விக்கும் இன்னும் பதிலில்லை. சிலர் கூறுகிறார்கள், அவர் சங்கத்தின் முதல் காலத்தில் வாழ்ந்தவர் என. சிலர் சொல்லுகிறார்கள், பின்னர் பாண்டியர்களின் மறுமலர்ச்சி காலத்தில் எழுந்தவர் என. அந்த வேறுபாடு நூற்றாண்டுகள் அளவிற்கு. ஆனால் எந்த காலமாக இருந்தாலும் அவர் எழு எழுதியது மனிதனை உயர்த்தியது. அவர் குரல் காலத்தையும் கடந்து ஒலிக்கிறது. திருவள்ளுவரின் அடையாளம் தேடலின் இந்த பயணம் எந்த மதத்திலும் முடியடைய முடிவடையவில்லை. அது ஒரு உண்மையில் தான் முடிகிறது. அவர் சொன்னது மனிதனுக்காக, மனிதனுக்காக மட்டுமே.
ஆனால் ஒரு கேள்வி இன்னும் நிற்கிறது. ஏன் இந்த உண்மை மறைக்கப்பட்டது? யார் மறைத்தார்கள் மற்றும் எந்த காரணத்திற்காக? திருவள்ளுவரின் அடையாளம் ஆயிரம் ஆண்டுகளாக மக்கள் மனதில் மறைந்திருக்கும் ஒரு புதிர். ஆனால் அது ஏன் மறைக்கப்பட்டது? யார்தான் மறைத்தார்கள்? வரலாறு சில நேரங்களில் உண்மையை அல்ல, அதற்கேற்ற கதையை தான் எழுதுகிறது. அந்த கதையில் சில மனிதர்கள் மறைந்து போக வேண்டியவர்கள் ஆகிவிடுகிறார்கள். திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் அரசர்கள் மதத்தை அடிப்படையாக கொண்டு ஆட்சி செய்த நாட்கள். அந்த சூழலில் மதம் தாண்டிய ஒரு மனிதரின் எழுத்தால் எழுந்தால் அவர் பலருக்கு பயமாகி விடுவார். திருவள்ளுவரின் திருக்குறள் மதத்தை பற்றி பேசவில்லை, ஆனால் வாழ்க்கையின் உண்மையை பேசினது. அதுவே சிலருக்கு பிடிக்கவில்லை. அவரின் சிந்தனைகள் மக்களின் மனதில் ஒரு புதிய சிந்தனையை ஊட்டின. அன்பே கடவுள், தர்மமே வாழ்வின் தூண், இவை அந்த காலத்தில் மத ஆட்சிக்கு எதிரான கருத்துக்கள். அதனால்தான் அவரின் முகம் மறைக்கப்பட்டது, அவரின் மதம் குழப்பமாகிப்பட்டது, அவரின் காலம் குழப்பப்பட்டது. சில வரலாற்றாசிரியர்கள் கூறுகிறார்கள், திருவள்ளுவரை ஒரு மத அடையாளத்தா அடையாளத்தில் வைத்தால் அவர் கூறிய மனிதம் என்ற கருத்து சிறிதாகிவிடும். அதனால்தான் வரலாறு அவரை ஒரு மர்மமாக்கிவிட்டது. ஆனால் மறைக்கப்பட்ட உண்மை என்னவென்றால், திருவள்ளுவர் எந்த மதத்திற்கும் சொந்தமானவர் அல்ல. அவர் சொந்தமானது மனித குலத்திற்கே. அவர் கூறிய ஒவ்வொரு குறளும் இன்றும் நம் வாழ்வை வழிநடத்துகிறது. அவர் பேசினார், அன்பால் மனிதன் உயர்வான், அருளால் உலகம் நிலைப்பான். அவர் யார் என்பது முக்கியமல்ல, அவர் சொன்னதுதான் முக்கியம். அந்த சொல் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் உயிருடன் இருக்கிறது. மயிலாப்பூரில் ஒரு சிறிய கல்லில் எழுதப்பட்ட வார்த்தை இன்று உலகம் முழுவதும் ஒலிக்கிறது. அது திருவள்ளுவரின் குரல், அது தமிழ் மரபின் இதய துடிப்பு. நாம் தேடினது அவர் யார் என்று, ஆனால் கண்டது அவர் நம்முள் இருக்கிறார். அவர் சொன்ன அன்பில், அருளில், நியாயத்தில். திருவள்ளுவர் யார்? அவர் ஒரு மனிதர் அல்ல, அவர் மனிதத்துவத்தின் மனிதத்துவம் தானே. அவர் ஒரு பெயர் அல்ல, ஒரு சிந்தனை. அந்த சிந்தனை தான் மறைக்க முடியாத உண்மை. நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஒரு தமிழன் தத்துவ ஞானி எழுதியது இன்றும் உலகம் வாழ்வதற்கான வழிகாட்டியாக உள்ளது. அதுதான் திருவள்ளுவரின் மரபு, அதுதான் தமிழின் இதயம். நன்றிகள் பல.